சிந்திப்போமே 1641. ஆணவம் அறின் உயிர் நான் எனவே கண்ணுவது இன்று. ஶ்ரீ கச்சியப்ப மா முனிவர் விளக்குகிறார். உயிரை பொருந்திய பாச கருவிகள் யாவும் சடம். ஆணவ மலம் அற்றால் ஆன்மா தன்னை நான் என கருதுதல் இல்லை. என்றும் ஒரு தன்மைத்தாய் உணர்த்துவது பதிஞானம், கதி அருளுவது பதிஞானம். அப்படிப்பட்ட பதிஞானத்தை உறுதியான பாச ஞானம் பசு ஞானம் என்று கூறி அவற்றோடு சேர்த்து எண்ணுவது என்னே. இனிய பஞ்சாக்கர குருவே, தெரிவித்து அருள்வாயாக. இப்படியாக ஆணவம் அற்றால் ஆன்மா நான் என கருதுதல் இல்லை என்று விளக்குகிறார். பாடலை காணலாமே. நன்னிய பாசம் சடம், ஆணவம் அறின் நான் எனவே கண்ணுவது இன்று. உயிர் ஒன்றாய் உணர்த்தும் கதி அறிவை திண்ணிய பாச அறிவு பசு அறிவு என்று செப்பி எண்ணுவது என்னை இயம்பாய் பஞ்சாக்கர இன் குருவே இயம்பாய் என்று ஶ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய ஶ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் நூலின் நான்காவது பாடலில் விளக்குகிறார். ஆணவம் நீங்குவோம், நான் இழப்போம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.